அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான தகவல். இன்று, அதாவது மார்ச் 15ஆம் தேதி இன்று அற்புதமான ஒரு நாள், வெள்ளிக்கிழமை மற்றும் Krithigai நட்சத்திரம் மற்றும் sasti திதி. அருமையான ஒரு நாள். இன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எவ்வாறு முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்பதை நமது சேனலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த ஆடியோவில் வழிபாடு செய்ய முடியாதவங்க குறைந்தபட்சம் என்ன செய்தால் முருகப்பெருமானுடைய அருளும் உங்கள் குடும்பத்திற்கு நல்லதும் நடக்கும் என்பதை உங்களுக்காக தொகுத்து வழங்கப் போகின்றேன். அன்பான சொந்தங்களே, இலக்கு மிக மிக அவசியம். வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகின்றோம், எதை அடைய போகின்றோம் என்பதை குறித்த இலக்கு மிக மிக அவசியம். இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் இலக்கை நாம் அடைய முடியும். 15/3/2024 பங்குனி 2 வெள்ளிக்கிழமை. இன்று பூஜை செய்ய முடியாதவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க குறைந்தபட்சம் இன்று காலையிலிருந்து இரவுக்குள்ள கந்த sasti கவசத்தை ஒரு முறை படியுங்கள், அல்லது கேட்டால் கூட போதுமானது. அவ்வாறு கேட்கும் பொழுது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு சரணாகதியோடு முழு உள்ளன்போடு முருகப்பெருமானை நினைத்து sasti கவசத்தை ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். அதுவும் செய்ய முடியல, நேரம் இல்லை அல்லது ஏதாவது ஒரு சூழல் அப்படின்னா குறைந்தபட்சம் வீட்டில் நெய் தீபம் காலையும் மாலையும் ஏற்றி இறை வழிபாடு செய்ய முயற்சி பண்ணுங்க. மாதவிலக்கான பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்க மற்றவர்களை இதை செய்ய சொல்லுங்க. அவ்வாறு செய்யும் சூழல் கூட இல்லை மாதவிலக்கான பெண்களுக்கு அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் இன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கப்பெற்று சகல செல்வங்களும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அன்பான சொந்தங்களே, இன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக மிக சிறப்பாக அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்று அன்னதானம் செய்தால் சகல செல்வங்கள் சேரும். அதை போல 16ஆம் தேதி அற்புதமான தங்க கணபதி தினம் அன்று சிறப்பாக அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்று அன்னதானம் செய்தால் எல்லா விதமான காரியங்களும் நிச்சயமாக நினைத்தபடி நடக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களால் இந்த அன்னதானத்தில் பங்கெடுக்க முடியும்னா டிஸ்பிளேல எங்களது அறக்கட்டளையின் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனமிருந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதான சேவையில் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.